ஆளும் கட்சியோடைய ஒரு பதட்டத்தை தான் காமிக்குது. என்னன்னா வந்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முகம் தான் இருக்கு. 234 கேண்டிடேட்ஸ் இருக்காங்களா, 234 தொகுதியிலையும் பரிச்சயமான முகங்கள் இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. களத்துக்கு வர்றதுன்னா அதுக்கு என்ன டெபினேஷன் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. களம்னா வந்து நீங்க இன்னைக்கு திருவொற்றியூர்ல நின்னாக்க நாளைக்கு வந்து திருச்சியில நிக்கலன்னு சொல்வீங்க. திருவொற்றியூர் களம் வேற, திருச்சி களம் வேறன்னு சொல்வீங்க. நாளைக்கு திருச்சியில நின்னா திருவெறும்பூர்ல நிக்கலன்னு சொல்வீங்க. சோ களம் என்பது பிசிக்கல் பிரசன்ஸ் கிடையாது. ஒரே முகம் தமிழகத்துக்கு அக்ராஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல 1 கோடி விஜயை நீங்க உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனா அவர் சூப்பர் ஸ்டார், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்றாங்க. ஆனா அந்த இடத்துக்கும் போவார். விஜய் எதிர்க்கிற அளவுக்கு கமலுக்கு வந்து இன்னைக்கு ஸ்டார்டம் இல்லைங்க. அழகா வந்து பின்வாசல் வழியா ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு டெல்லிக்கு போறாரு. இது விஜய்க்கு அகேன்ஸ்டா இல்ல. கரெக்டா சொன்னா இது பாஜக இருக்கக்கூடிய, to be precise, finance minister Nirmala Sitharaman இருக்கக்கூடிய இடம் தான் ராஜ்யசபா.
ஓகே.
அவங்க அங்க திமுக எம்பிக்களை ஓடாதீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி கேள்வி கேட்டாங்கல்ல, அங்க அவங்களுக்கு புரியாத மாதிரி கேள்வி கேட்கறதுக்காக தான் கமல் அனுப்புறாங்க. கமலையும் விஜய் நீங்க வந்து கம்பேர் பண்றதுக்கு ஒரே காரணம் இருவரும் நடிகர் அப்படின்றது மட்டும்தான். ஆனா டிஃபரன்ஸ் எடுத்து போட்டீங்கன்னா விஜய் தன்னோட கரியரோட பீக்ல வராரு. சினிமா கரியரோட தூக்கி போட்டு வர்ற விஜயும் யாருமே இல்ல, இந்த கேப்ல எப்படியாவது மேல வந்துடலான்னு வந்து அப்பவும் ஒரு ப்ராப்பரா கூட்டணி அமைக்க முடியாம மக்களை சந்திக்க முடியாம போன கமலும் எப்படிங்க ஈக்குவல்?
சென்னையில ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கு. அவங்கள பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சு நிவாரண பொருட்களை வழங்க தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் போயிருக்காங்க. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க மீது காவல்துறையினர் தாக்குதல் நடத்தியதா குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆளும் கட்சியோடைய ஒரு பதட்டத்தை தான் காமிக்குது. என்னன்னா வந்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு முகம் தான் இருக்கு. 234 கேண்டிடேட்ஸ் இருக்காங்களா, 234 தொகுதியிலையும் பரிச்சயமான முகங்கள் இருக்கான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு பகுதியிலும் யாராவது ஒருத்தர் வளர்ந்துருவாங்களோன்ற ஒரு பதட்டம் கட்சிகளுக்குடைய, முக்கியமா ஆளும் கட்சியான திமுக மனசுல பெரிதும் வளர்ந்துகிட்டதான் நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு ஒரு பகுதியிலும் யார் யார் ஒர்க் பண்றாங்க, மக்களுக்கு யார் ரொம்ப அருகாமையில இருக்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப தெளிவா தெரியும். இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் நிகழும் போது அதை எப்பயுமே வந்து இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதை கேபிட்டலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க.
ம்.
எப்படி கேபிட்டலைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னா, நாங்க இருக்கோம், நாங்க வீடு கட்டி தரோம், இல்லாட்டி வந்து நாங்க உங்களுக்கு உதவி தரோம், இன்டர்ம் ரிலீஃப் தரோம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிமிக்ஸ் காட்ட தான் செய்வாங்க. ஆனா அந்த இடத்துல மக்களோட ஆதரவு வேற ஒரு கட்சிக்கு இருக்கு, களத்துல வேற ஒரு கட்சிக்கு, தவெக போன்ற ஒரு கட்சிக்கு இருக்குன்னும் போது அவங்க நிர்வாகிகள் களத்துல வந்து செயல்படும் போது மக்கள் அவங்க கிட்ட போய் தங்களுடைய ஆற்றாமையோ வலியோ தெரிவிக்கும் போது நீங்க வந்து அதெல்லாம் சரியாகணும்ன்ற எதிர்பார்ப்பு வரும்போது இது ஆளும் கட்சிக்கு ஒரு பெரிய பதட்டத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே தமிழக அரசியல் சூழல் மட்டும் இல்லாம அவங்களுடைய கட்சி சூழலுமே திமுக சரியா இல்லை.
ம்.
இடி ரைடுன்றாங்க, பாஜக கிட்ட போய் சமரசம் பேச வேண்டிய நிலைமை அவங்க தள்ளப்பட்டிருக்கும் போது ஃபர்தரா இந்த மாதிரி கிரவுண்ட் லெவல்லையும் வந்து அங்கங்க பட்ஸ் வரும்போது அதெல்லாம் முளையிலேயே வந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கமாண்ட் மேல இருந்து வந்ததா நான் பாக்குறேன்.
ம்.
அது வந்து காம்ப்ரமைஸா ஒரு சகஜமா இல்ல சார் ஓகே ஓகே அப்படின்னு போகாம ஒரு கள நிர்வாகி வந்து ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணும்போது அவங்களை எந்த அளவுக்கும் த்ரெட்டன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டில இறங்குனீங்கன்னா உங்களை நாங்க வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம், பயமுறுத்துவோன்ற ஒரு நிலைப்பாடு தான்.
ம்.
இன்னும் போக போக நிறைய கேசஸ் போட்டு ட்ரை பண்ணுவாங்க. பர்சனலா ஒவ்வொருத்தரையும் டீமீன் பண்ணவோ டிஃபேம் பண்ணவோ ட்ரை பண்ண ஆரம்பிப்பாங்க. இது எல்லாத்துக்கும் தாவேக்காவும் ப்ரிப்பேர்டா இருக்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க நிர்வாகிகளுக்கு ப்ராப்பரான பேக்கிங் கட்சி சைட்ல இருந்து சரி லீகல் சைட்ல இருந்து இருக்கணும். இன்னும் 6 மாசத்துல இது இன்னும் அதிகரிக்கும். அதுக்கப்புறமா தான் தெளிவு பிறக்கும். ஸோ இதை எதிர்பார்க்க தான் வேணும்.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு இருந்தாரு. ஃபுல்லாவே திமுகவுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி எல்லாரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, விஜய் எப்பதான் களத்துக்கு வருவாருன்னு கேக்குறாங்க. பட் கட்சி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் கண்டிப்பா அவரு கள அரசியல ஈடுபடுவாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். பட் இந்த மாதிரி ஒரு சம்பவம் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு ஒரு ஏற்பட்டிருக்கு, அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களையாவது போய் அவர் நேர்ல பாத்திருந்தாரு அப்படின்னா ஒரு ஆறுதலா இருந்திருக்கும், அவங்களுக்கு ஒரு தைரியம் கொடுத்த மாதிரி இருந்திருக்கும்ல. ஏன் விஜய் அதை பண்ணாம பக்க பக்கமா அறிக்கையை மட்டும் கொடுக்குறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுட்டே இருக்கு. இதுக்கு
டு ஸ்டார்ட் வித், களத்துக்கு வர்றதுன்னா அதுக்கு என்ன டெஃபினேஷன் வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. 2024 கட்சி அனௌன்ஸ் பண்ணும்போதே அவர் களத்துக்கு வந்துட்டாரு. களம்னா வந்து நீங்க இன்னைக்கு திருவொற்றியூர்ல நின்னாக்க நாளைக்கு வந்து திருச்சியில நிக்கலன்னு சொல்வீங்க. திருவொற்றியூர் களம் வேற, திருச்சி களம் வேறன்னு சொல்வீங்க. நாளைக்கு திருச்சியில் நின்னா திருவெறும்பூர்ல நிக்கலன்னு சொல்வீங்க. சோ களம் என்பது பிசிக்கல் பிரசன்ஸ் கிடையாது. அந்த கட்சி தலைவர் என்ன ஒரு மாரல் அண்ட் மோட்டிவேஷனல் சப்போர்ட்டா இருக்கிறாரு அப்படின்றதுதான் பர்சனலா பார்க்கணும். இப்ப கட்சி சார்பா அவங்க வந்து ஒரு இடத்துல அரெஸ்ட், ஐ மீன் அவங்க உடம்பு முடியாம அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணும்போது அதுக்கு கட்சி பேக்கிங்ல இருக்குன்றது தான் அந்த அறிக்கை. இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கட்சி நிர்வாகி தாக்கப்பட்டு அந்த கட்சி நிர்வாகிக்கு ஆதரவா ஒரு தலைவர் ஆளும் கட்சி எதிர்த்து நீங்க அறிக்கை கொடுத்து பார்த்திருக்கீங்களா? நான் பார்த்ததில்ல. இந்த நிர்வாகியை இப்படி நீங்க எப்படி ட்ரீட் பண்ண முடியும் அப்படின்னும் போது பர்சனலா அவங்க ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் அந்த 90 லட்சம் 1 கோடி நிர்வாகிகளுக்கு பின்னாடி நான் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்றது தான் அந்த அறிக்கையோட அர்த்தம். ஒவ்வொருத்தையும் நேர்ல போய் பாக்குறது இல்ல தீர்வு, ஒவ்வொருத்தரையும் இந்த மாதிரி ட்ரெயின் பண்றது தான் தீர்வு. ஒரே முகம் தமிழகத்துக்கு அக்ராஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல 1 கோடி விஜயை நீங்க உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களா? இதுதான் தாவேக்கோட நிலைப்பாடு. ரெண்டாவது, பிராக்டிக்கலி ஃபீல்டுக்கு வர்றதுன்றது என்ன பாசிபிலிட்டி? ஏன்னா அங்க ஏற்கனவே வந்து ஒரு மிஸ்ஹாப் இருக்கு, அந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னும் போது கட்சி நிர்வாகிகளோ லீகல் விங்கோ அங்க போயாச்சு, தலைவரோட அறிக்கையும் வந்தாச்சு, பேசியாச்சு. இதுக்கு மேல களத்துக்கு வந்து நிக்கணும் அப்படி எதுன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். 234 தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் டெய்லி பேசிஸ்ல போயிட்டு இருக்க முடியாது. அவர் சூப்பர்மேன் கிடையாது, ஆனா அவர் சூப்பர் ஸ்டார். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்றாங்க. ஆனா அந்த இடத்துக்கும் போவாரு. பட் இந்த மாதிரியான ஒரு கலவரத்துல அங்க போய் நின்னாருன்னா அது இன்னும் சட்ட ஒழுங்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். சோ மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம், அதை கட்சி நிர்வாகிகள் வச்சு செயல்படுறதுதான் முக்கியம். இப்ப அப்படி கேட்டீங்கன்னா நான் உங்களை கேட்கலாம், முதல்வரோ துணை முதல்வரோ போயிட்டாங்களாங்க? ஆட்சியில இருக்கிறாங்க, அவங்க தானேங்க பொறுப்பு அந்த தொகுதிக்கும் சேர்த்து. போயிட்டாங்களா? போலியே. அப்போ கட்சி தலைவர்கள் போய் நிக்கணும்ன்றது என்ன அவசியம்?
இருந்தாலும் இந்த தவெக நிர்வாகிகள் தான் அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ மற்ற நடிகர்கள்லாம் அவங்களோட ரசிகர்கள் வந்து ஏதாவது உடல்நிலை குறைவா இருக்காங்க, இல்ல அவங்க இறந்துட்டாங்களே அப்படின்னா கூட அவங்களோட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்றாங்க மற்ற நடிகர்கள் கூட. இவர் ஒரு தலைவரா இருக்காரு. இப்போ கட்சியில ஒரு பிரச்சனை, நிர்வாகிகளுக்கு பிரச்சனை, இவர் வந்து நிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பா. முதல்ல வந்து ரசிகர்கள் அப்படின்ற மைண்ட் செட்ல நீங்க ஒரு மத்த நடிகர்கள் அவங்க ரசிகர்கள் ஒரு பக்கம் சொன்னீங்க. இது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இல்ல, இது விஜய் அவர்கள் ஒரு கட்சி தலைவர், இவங்க அந்த கட்சியுடைய தளபதிகள், ஒவ்வொரு களத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேடர்ஸ் இவங்க. இந்த கேடர்ஸ் எல்லாமே அவங்களே பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் அண்ட் ட்ரெயின்டா இருக்கணும், இருக்காங்க. அதுதான் இதை வெளிப்படுத்துது. தலைவர் வந்து பார்க்கலன்னு நீங்க ரொம்ப சீக்கிரம் முடிவு பண்ணிடாதீங்க. தலைவர் பாக்குறத எல்லாத்தையும் வெளியில சொல்ல முடியாது. பர்சனலா போய் பாக்குறத பர்சனலா பார்த்துட்டு வந்துருவாங்க. அபிஷியலா பப்ளிக் நோட்டீஸ்க்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் கொடுப்பாங்க. சோ அந்த வகையில பாப்பாரு, பாத்துருலனாலும் அது அவசியம் கிடையாது. கட்சி நிர்வாகிகள் அந்த இடத்துல கட்டமைக்கப்படும். இப்ப இவங்களை சார்ந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்படும். அந்த டீமை கட்சியை பேக் பண்ணும். அவங்க ஃபர்தர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. கட்சி இவங்க பின்னாடி, தலைவர் பின்னாடி இருக்கிறாங்கிறது தான் இங்க தெரியப்படுத்தணும். அது தெரியப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஒரு இடத்துக்கும் தலைவர் பிசிக்கலா போறது பிராக்டிக்கலா பாசிபிள் இல்லை. ஆனா போகணும்னா அதுவும் நடக்கும். அப்படிதான் நான் பாக்குறேன்.
அதே மாதிரி தமிழகமே எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு நேத்து ஞானசேகரன் வந்து குற்றவாளி அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதை குறிப்பிட்டு விஜய் அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. இதுல வந்து திமுக அரசுக்கு எந்த ஒரு பங்குமே இல்லைங்கிற மாதிரி அவர் விமர்சனம் செஞ்சிருக்காரு. அப்படி நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, ஆப்வியஸ்லிங்க. ஏன்னா
ஏன்னா ஞானசேகரன் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க, 24 மணி நேரத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவருக்கு பெயிலுமே கொடுக்கல.
ஓகே,
இதுல திமுக பங்கு இருக்காதா? அரசு, தமிழக அரசு பங்கு இருக்கும்ல.
முதல்ல வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயம் வைரல் ஆகி அனைத்து கட்சிகளும் போராட்டம் பண்ணும்போதுதான் திரும்ப அவர் அரெஸ்ட் ஆகுறாரு. அதுக்கப்புறமா தான் எஃப்ஐஆரே போடுறாங்க. எஃப்ஐஆர் போடும்போதே அந்த பொம்பளை குழந்தையோடைய ஐடென்டிட்டியை ரிவீல் பண்ணி அந்த பேரெல்லாம் வெளியே வந்துச்சு. இது யார் பண்ணது? இதுதான் ஆளுங்கட்சியோட பொறுப்பு.
டெக்னிக்கல் இஷ்யூன்னு சொல்றாங்களே.
டெக்னிக்கல் இஷ்யூனா அந்த லட்சத்துல நீங்க இருக்கீங்கன்னா டெக்னிக்கல் டீம் தூக்கி அடிக்கணும். எத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணீங்க? எத்தனை பேர் டிஸ்மிஸ் பண்ணீங்க? அந்த டெக்னிக்கல் எரரை எங்க நீங்க அந்த கிளிட்சை எங்க அட்ரஸ் பண்ணீங்க சொன்னீங்களா? டெக்னிக்கல் எரர்னு நீங்க லீக் பண்ணிட்டு டெக்னிக்கல் எரர்னு சொன்னா நாங்க அதை நம்பணுமா? நாங்க என்ன அவ்வளவு அறிவாளிங்களா, அவ்வளவு முட்டாளுங்களா? சோ முதல்ல வந்து இது டெக்னிக்கல் கிளிட்ச்லாம் கிடையாது, இது ஒரு ஆர்கனைஸ் செட்டப், முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, அவர் அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடுறதுக்கு காரணம் எல்லா கட்சியும் எல்லா மக்களும் போராட்டம் பண்ணது, எல்லாரும் அதை எடுத்து கேள்வி கேட்டோம். மூணாவது, அவங்க அரெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பரா நடக்கலன்னு தெரிஞ்ச பிறகு ஹைகோர்ட் உள்ள வராங்க. அவங்க வந்து 3 IPS officers, female IPS officers ஒரு பேனல் அமைச்சு விசாரிக்க சொல்றாங்க. அப்பவும் ஆளும் கட்சி சைட்ல இருந்து ஒரு நிர்பந்தம் வந்ததுன்னு சொல்லி தான் அதுல இருந்து ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் எப்பா இதுக்கெல்லாம் நான் வரல, நான் நேர்மையான இன்வெஸ்டிகேஷன் வந்தேன்னு சொல்லி போறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் இதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்றாங்க ஹைகோர்ட். இதுக்கு மேல பண்ணா நம்ம பேர் ரொம்ப வெளியே தெரிஞ்சிரும்னு இவங்க அதுக்கப்புறம் ஆஃப் ஆனாங்களா இல்ல இன்னும் பாசிவா பிரஷர் கொடுத்தாங்களான்னு தெரியல. அந்த மொத்த ஸ்க்ரூட்டனியும் இந்த ஃபாஸ்ட் ட்ரையல் எல்லாத்துக்கும் காரணம் ஹைகோர்ட். ஹைகோர்ட் இதை சீரியஸா எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப ஷார்ட் டேர்ம்ல இதை முடிக்கணும்னு பண்ணிருக்காங்க. இதுக்கு மொத்த கிரெடிட்டும் ஹைகோர்ட்டுக்கு தான் போகணும். இதுல திமுக ஒருவேளை கிரெடிட் எடுத்துக்கணுமா இருந்தா, இன்வெஸ்டிகேஷன்ல நீங்க அவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தா, யார் அந்த சார் யார் அந்த சார்னு எல்லாரும் கேட்டோம். யார் அந்த சார்னு இன்னும் வெளில வரலையே.
கையும் களவுமா ரெட் ஹேண்டடா புடிப்பட்ட ஞானசேகரன் தான் கன்விக்ட் ஆயிருக்காரு. பின்னாடி அதுக்கு ஒரு பெரிய முகம் ஒண்ணு இருக்குன்னு சொல்றோம். இதுதான் நடந்திருக்குது பொள்ளாச்சி இன்சிடென்ட்லயும். யாரோ ஒரு பெரிய முகங்கள் மறைக்கப்பட்டிருக்கு, தப்பிக்க விடப்பட்டிருக்குன்னு சொல்றோம்ல. அப்ப நீங்க அதையும் தேடி கண்டுபிடிக்கல, அதுல அரசியல் பின்புலம் இருக்குன்னு தப்பிக்க விட்டுட்டீங்க. இன்னைக்கும் அதையே பண்ணிருக்கிறீங்க. அப்ப திமுகவும் அதிமுகவும் பங்காளிகள் இல்ல. இந்த மாதிரி தவறுகள் செய்யும் போது அந்த கைகள் மட்டும்தான் பிடிக்கப்படும், பின்னாடி இருக்கக்கூடிய முகங்கள் காக்கப்படும்னா கேள்விதானேங்க கேட்போம். இது எப்படிங்க திமுக கிரெடிட் எடுத்துக்க முடியும்? இல்ல கிரெடிட் எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஞானசேகரன் தப்பிச்சு விட்டுருங்க, அப்ப அது கிரெடிட் எடுத்துக்கங்க. பண்ண அரஸ்டோ அந்த ஸ்க்ரூட்டினியோ ஃபாஸ்ட் ட்ரையலோ எல்லாம் ஹைகோர்ட்டுடைய அவசரத்துல மக்களுடைய போராட்டம் வெளிப்பட்டு தான் வந்தது. இதை எந்த கட்சிக்காரங்களும் எடுத்துக்க முடியாது கிரெடிட்டை. தயவு செய்து இதுலயாவது அரசியல் பண்ணாம இருங்க. யார் அந்த சார்னு இப்பயாவது எங்களுக்கு வெளியில சொல்லுங்க, அரசியலை தாண்டின்னு தான் நான் கேட்பேன்.
ஞானசேகரன் மட்டும்தான் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க.
அதாங்க, ஞானசேகரன் தவிர வேற யாரையுமே போலீஸ் வலைக்குள்ளேயே கொண்டு வரல. ஃபர்தரா ஞானசேகரன் தான் சொல்லணும். அதை யார் அந்த அந்த சார் கூடவும் நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு சொன்னது யாரு? ஞானசேகரன்.
சிஎம் வந்து காவல்துறையினரை பாராட்டியிருக்காங்க. இந்த
ஆப்வியஸ்லி அவங்க பாராட்டுவாங்க. காவல்துறை என்பது ஆட்சியாளர்களுடைய லிம்ஸ், கையும் காலுமா செயல்படுவாங்க. சில இடங்கள்ல அவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணும்போது காவல் படை ஏவல் படையா செயல்படுதுன்னு சொல்லுவோம். சோ அவங்க அவங்களுக்காக ஒர்க் பண்றவங்கள பாராட்டிக்குவாங்க, ஆதரிச்சுக்குவாங்க. ஹைகோர்ட்டுக்கு ஆதரவா ஒரு பாராட்டு தெரிவிங்களும் தெரிவிச்சுக்கலாம். என் கேள்வி என்னன்னா, இன்வெஸ்டிகேஷன் எவ்வளவு கிளியரா நடந்துச்சு? ஞானசேகரன் நமக்கு ரெட் ஹேண்டடா காட், இன்வெஸ்டிகேட் பண்ணி தேடி கண்டுபிடிக்கல, இவன் தான் இப்படி பண்ணான்னு அந்த பிள்ளையால சொல்ல முடியும். அப்ப அவன் அரெஸ்ட் பண்றது பெரிய விஷயம் கிடையாது. பின்னாடி ஒருத்தன் இருந்தான்னு சொல்லியிருக்கல அந்த பிள்ளை, அவன் யாருன்றது தானே இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிக்கணும். கையும் களவுமா கண்டுபிடிச்சோன்னா மாட்டி விட்டோம் மாட்டி விட்டோம்னா அது மாட்டி தாங்க விடணும். இதே மாதிரிதான் கோயம்புத்தூர்ல கலைஞர் இருக்கும்போது ஒண்ணு நடந்துச்சு. நாலாவது நாள் சைலேந்திர பாபு வச்சு என்கவுண்டர் பண்ணாரு. ஒரு பொம்பளை குழந்தை, சின்ன 12 வயசு குழந்தைய 2 டிரைவர்ஸ் சேர்ந்து இது மாதிரி பண்ணாங்கன்னு. அந்த அளவுக்குலாம் கூட ஒன்னும் துரிதமா செயல்பட்டு இல்லையே. நான் என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்ல வரல. என்ன எஃபர்ட் எடுத்தீங்க, என்ன இனிஷியேட்டிவ் எடுத்தீங்க, என்ன அவங்க இதுக்கு முன்னாடி எத்தனை குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணிருக்காங்க? அவன் வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டருங்க, ஏற்கனவே நிறைய வாட்டி இதை பண்ணிருக்கான்னு சொல்றாங்க. எத்தனை வாட்டி பண்ணிருக்க, எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வாங்கியிருக்க? பொள்ளாச்சி இஷ்யூலயாவது சிபிஐ அவ்வளவு எஃபர்ட் எடுத்து 40 பேரை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதுல இருந்து வாங்கியிருக்கிறாங்க ஒருத்தருடைய வாக்குமூலத்தையும். அந்த மாதிரி இங்க என்ன செயல்பட்டு இருக்கு? காலேஜ்ல நீங்க என்ன மாத்திட்டீங்க, என்னென்னலாம் புதுசா ரூல்ஸ் போட்டிருக்கீங்க, ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்ல சொல்றதுக்கு. மொத்தத்திலயும் யார் அந்த சார், அந்த சாரை காப்பாத்துறதுலயே போயிடுச்சு இத்தனை நாள். இவனை சீக்கிரமா, இன்ஃபேக்ட் வந்து எடப்பாடியார் கூட ஒரு கேள்வி இருந்தாரு, இவ்வளவு சீக்கிரமா எதுக்குங்க இந்த ட்ரையலை முடிச்சு யாரங்க காப்பாத்துறீங்க? ஏன்னா ஜஸ்டிஸ் ஹரிட் is justice பரீடுன்னு சொல்லுவாங்க, ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு சொல்லுவாங்க. ஜஸ்டிஸ்க்குன்னு ஒரு நியாயமான டைம் ஒண்ணு இருக்கு. ரொம்ப அவசரமா பண்ணி இவனை மட்டும் முடிச்சு விட்டு உள்ள தள்ளிட்டீங்களோ, அதுக்கு பின்னாடி இருக்க முகங்களை மறைக்கிறீங்களோ, இல்ல எலெக்ஷனுக்காக இந்த கிமிக்கோ, இல்லைன்னா வந்து பொள்ளாச்சி இன்சிடென்ட்டுக்கும் இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வெர்டிக்ட்டுக்கும் நடுவுல வந்த அரக்கோணம் இன்சிடென்ட்டை மறக்கடிக்கிறதுக்கு இந்த இன்சிடென்ட்டோ, எல்லா கேள்விகளும் தானே வருது.
5 மாசங்கள்ல முடிச்சு தீர்ப்பு வழங்கிக்கிறது எல்லாரும் பாராட்டி தானே சார் வராங்க.
ஹைகோர்ட்டை பாராட்டுங்க. அதுக்கு எதுக்கு திமுக எடுத்துக்கிறது? திமுகவா போயிட்டு ட்ரையல் நடத்துறாங்க இல்லையே, ஹைகோர்ட் தானேங்க பண்ணாங்க. யார் பெருமை எடுத்துக்கணும்?
அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் வாதாடி இருக்கிறாங்க. மிகப்பெரிய தண்டனை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அது கடமைங்க. இதுக்கு கூட நீங்க பெருமைப்பட்டுவீங்களா?
எம்எல்ஏவா எலெக்ட் ஆயிட்டோம், சட்டமன்றத்துக்கு போயிட்டோம், சட்டசபைக்கு போனோம், அமைச்சரா எடுத்துக்கிட்டு செக்ரட்டேரியட் போனோம், இதுக்கெல்லாம் பெருமை எடுப்பீங்களா? இது கடமை, இதை செய்ய போறோம்னு சொல்லி தான் நீங்க ஆட்சியில வந்தா ஓட்டை வாங்கி உட்காந்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் பெருமைப்பட்டுவீங்களா? ஸ்கூல் குழந்தைய நீங்க இன்னைக்கு காலைல 9 மணிக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு இந்தப்பா சாக்லேட், 3:30 மணிக்கு ஸ்கூல்ல வந்தா இந்தப்பா சாக்லேட், எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு இருக்க முடியும். இது உங்க கடமை. இதை தாண்டி எதையாவது பொறுப்போட செஞ்சீங்கன்னா, இது மாதிரி எங்கேயும் நடக்காம பாத்துருந்தீங்கன்னா, நடந்த அந்த சாரை வெளியிட்டு இருந்தீங்கன்னா அப்ப பாராட்டலாம்.
ம்.
திரும்ப இந்த இன்சிடென்ட் தொடர்ந்து அரக்கோணத்துல நடந்திருக்கேங்க, அதுக்கு என்னங்க நீதி விசாரணை வந்துருச்சு, என்ன பெருசா வெளியே வந்துருச்சு? அந்த பொம்பளை தான் கதறிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நடந்துச்சு நடந்துச்சு, என்ன பெருசா அரசாங்கம் செயல்பட்டுருச்சு? இன்ஃபேக்ட் பர்டிகுலரா ஒரு திமுக ஆள் மேல அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சோ ஒன்ன மறைக்க இன்னொன்னு, அதை மறைக்க இன்னொன்னு, நாளைக்கு அரக்கோணம் வெர்டிக்ட் வந்துன்னா அதுக்கு காரணம் வேற எங்கேயாவது ஒரு பிரச்சனை வந்திருக்கும், அதுவா தான் இருக்குது.
ம்.
இது ஒண்ணு ஒண்ணு தட்டி கழிக்கிற ஒரு வேலையா தான் பாக்குறேன் நானு. அதைத்தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. தாவே
இப்போ திமுகல இருந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து எம்பி சீட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதனால திமுகவுக்கு என்ன பலனா இருக்கும்? ஒருவேளை விஜய் எதிர்ப்பதற்காக களத்துல இறக்கியிருக்காங்க அப்படி எடுத்துக்கலாமா?
விஜய் எதிர்க்கிற அளவுக்கு கமலுக்கு வந்து இன்னைக்கு ஸ்டார்டம் இல்லைங்க. ஏன்னா வந்து அவருக்கு ஒரு ஸ்டார்டம் இருக்குன்னா அவர் என்ன பண்ணியிருக்கணும், 2026 தேர்தல்ல விஜய் எங்க நிக்கிறாரோ அங்க நிப்பாட்டி மக்கள் நீதி மய்யத்தை கூட்டணியில சேர்த்து அங்க கமலுக்கு சீட்டு கொடுத்து நிப்பாட்டி பாப்பம்பா கமலா விஜயான்னு சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க கேக்குற மாதிரி விஜய் எதிர்க்கிற அளவுக்கு கமலுக்கு ஸ்டார்டம் இருக்கு, விஜயோட வாக்கு வங்கியை சரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா மக்கள் நீதி மையம்ன்ற ஒரு பிராண்ட் வந்துரும், கமல்ன்ற பிராண்ட் வந்துரும், திமுகன்ற பிராண்ட் வந்துரும். விஜய் மாதிரி ஒரு மெகா ஸ்டார் லாக் பண்றதுக்கு இதை ட்ரை பண்ணான்னு சொல்லலாம். அழகா வந்து பின்வாசல் வழியா ராஜ்யசபா சீட்டை வாங்கிட்டு டெல்லிக்கு போறாரு. இது விஜய்க்கு அகேன்ஸ்டா இல்ல, கரெக்டா சொன்னா இது பாஜக இருக்கக்கூடிய, to be precise finance minister Nirmala Sitharaman இருக்கக்கூடிய இடம் தான் ராஜ்யசபா.
ஓகே.
அவங்க அங்க திமுக எம்பிக்களை ஓடாதீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி கேள்வி கேட்டாங்கல்ல, அங்க அவங்களுக்கு புரியாத மாதிரி கேள்வி கேட்கறதுக்காக தான் கமல் அனுப்புறாங்க. சோ இப்ப அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது அவங்களுக்கு மட்டுமே புரிஞ்சிருக்கும், நம்ம எல்லாம் வேடிக்கை பாக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
விஜய்க்கும் தவெகவுக்கும் இதுல எந்த பாதிப்பும் இல்ல.
ம்.
கமல் கட்சியை முழுவதுமாக மூடிவிட்டார், திமுகவிடம் சரணடைந்து விட்டார். ஒரு பாட்டு சொல்லுவாங்களே, எம்ஜிஆர் பாட்டு, சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், பிடித்து விட்டார், டெல்லி செல்கிறார், அவ்வளவுதான்.
கமல்ஹாசன் அவர்களுக்கு அரசியலுக்கு வர்றப்போ எந்த அளவுக்கு வரவேற்பு இருந்ததுன்னு தெரியும். அதே மாதிரிதான் இப்போ விஜய்க்கு வரவேற்பு இருக்கு. இது நாளடைவுல கமல்ஹாசனுக்கு இப்போ இந்த மாதிரி ஆயிட்டாங்க. அதே மாதிரி விஜய் கட்சிக்கும் அந்த வரவேற்பு கடைசி வரைக்கும் இருக்கும்னு நீங்க எப்படி சொல்றீங்க? ஏன்னா என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி பண்ணிட்டு தான் இருக்காங்க. திருப்பியும் வைக்கக்கூடிய கொஸ்டின் ஏன் களத்துக்கு வர மாட்டாரு அப்படிங்கிறது.
ஓகே,
களத்துக்கு வராரு, இதுக்கப்புறம் ஜனநாயகன் படம் முடிச்சுட்டு களத்துக்கு வந்தாலுமே அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்குமா, இல்ல அது ரசிகர்கள் ஆதரவா தான் இருக்குமா அப்படிங்கிற கொஸ்டின் முன்வைக்கப்படும்.
முதல்ல நீங்க ரசிகர்கள், தொண்டர்கள், மக்களை பிரிச்சு பார்க்காதீங்க, எல்லாருமே ஒண்ணுதான். மக்களா யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஓட்டு. அவன் விஜய்க்கு ரசிகனா இருக்கான், அந்த கட்சியில சேரும்போது தொண்டனாகிறான், மூணு ஒரே ஆள் தான். சோ நீங்க யார் மூணு மூணு பிரிச்சு வைக்காதீங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு தனித்தனி ரோல் எல்லாம் இல்லை, எல்லாரும் ஒண்ணுதான். இங்க கமலையும் விஜயும் நீங்க வந்து கம்பேர் பண்றதுக்கு ஒரே காரணம் இருவரும் நடிகர் அப்படின்றது மட்டும்தான்.
ஆ.
ஆனா டிஃபரன்ஸ் எடுத்து போட்டீங்கன்னா விஜய் தன்னோட கரியரோட பீக்ல வராரு. தமிழக சினிமாவில ஒரு லாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகிற படத்திலேயே ஆல் இந்தியா அளவுக்கு டாப் ஏர்னராகவும் டாக்ஸ் பேயராகவும் இருக்கும்போது அதை தூக்கி போட்டுட்டு வராரு.
ஓகே.
ஒரு சைடு வைங்க, கமல் தன்னோட கரியரோட டிமினிஷிங் பாயிண்ட்ல வராரு.
ம்.
அதுவும் கலைஞரின் உடல் நல குறைவு, அவர் கிட்டத்தட்ட பெட் ரிடன். ஜெயலலிதா இறந்துட்டாங்க. ஜெயலலிதா அவங்களுடைய கடைசி காலத்துல கமலோட பல படங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. இந்த விஸ்வரூப மிஷன்லாம் உங்களுக்கு தெரியும். அதன் மூலமா எனக்கு பெருசா சினிமா கரியர் இல்ல, இதுக்கு மேல ஒன்னும் பெருசா இங்க சோபிக்க முடியாதுன்னும் போது அந்த அரசியல் வெற்றிடத்தை கேபிட்டலைஸ் பண்ணிக்கிறது கமல் வர்றாரு. ஆனா விஜய் வரும்போது பாத்தீங்கன்னா தமிழகத்துல எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு கட்சி ஒரு பீக்கு.
ம்.
பாஜக ஒண்ணுமே இல்லாம இருந்த கட்சியா அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்து அங்க ஒரு மினிமமா ஒரு யூத் ஃபாலோயிங் கொண்டு வராரு. அவர் ஒரு நிஷயம் வச்சிருக்காரு. அஇஅதிமுக பல கூட கலைஞ்சி அதை கன்சாலிடேட் பண்ணி எடப்பாடியார் மேல ஏறி உட்கார்ந்திருக்காரு. முதல்வரே ஆக மாட்டார்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதல்வராகி அவர் பையனை துணை முதல்வராக்கி திமுக கன்சாலிடேட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த நிலைமையில தமிழகத்தோட எல்லா அவென்யூஸும் சீல்டா இருக்கும்போது அதை தாண்டி ஜெயிக்க முடியும்னு சொல்லி வர்ற விஜய், தன்னோட சினிமா கேரியர் தூக்கி போட்டு வர்ற விஜயும் யாருமே இல்ல, இந்த கேப்ல எப்படியாவது மேல வந்துடலான்னு வந்து அப்பவும் ஒரு ப்ராப்பரா கூட்டணி அமைக்க முடியாம மக்களை சந்திக்க முடியாம போன கமலும் எப்படிங்க ஈக்குவல்?
கமல்ஹாசனுக்கு இதுக்கப்புறம் சினிமால கரியர் இல்லைன்னு சொல்றீங்களா?
கமல்ஹாசனுக்கு சினிமா கேரியர் அதுக்கப்புறம் எப்படி வந்ததுன்னு கேக்குறேன்.
ம்.
இப்போ நீங்க கமல் விஜய் கம்பேர் பண்றீங்கல்ல, நீங்க கேட்ட கேள்விக்கு முன்னாடி சொல்றேன். விஜயோட ரசிகர்களோட ஆவரேஜ் ஏஜ் என்னங்க? இன்னைக்கு நம்ம எல்லாம் எப்படி கிண்டல் பண்றீங்க? விசில் அடிச்சாங்க கொஞ்சிங்க, ஆர்வ கோளாறுன்னு சொல்றீங்க.
ம்.
அப்ப ஆவரேஜ் ஏஜ் என்ன? 22. கமல் அரசியலுக்கு வரும்போது அவரோட ரசிகர்களோட ஆவரேஜ் ஏஜ் என்ன? சினிமாவில முடிஞ்சு சினிமாவை தாண்டி ஒரு டிவி ஷோல போய் தன்னோட கரியரே அவுடேட்டட் ஆன பிறகு வர்றதுக்கும் சினிமால பீக் அந்த படத்துக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும் வரதுக்கு வித்தியாசம் இல்லைங்களா?
ம்.
இப்ப என்ன கேள்வி கேட்டீங்க? கமலை தாண்டி விஜய் வரமாட்டாரா? என்ன சொன்னீங்க?
கமலுக்கும் அதே வரவேற்பு இருந்துச்சு, விஜய்க்கும் அதே வரவேற்பு தான் இருக்கு. கமல்ஹாசனோட நிலைமை இப்படி ஆயிருச்சு. விஜய்க்கு மட்டும் எப்படி அவர் என்ன பண்ணுனாரு, எதை வச்சு?
ஏன்னா கமல் வந்து அரசியல்ல என்னங்க கிரவுண்ட்ல கட்டமைச்சாரு? இப்போ அரசியல்ல ஒரு கட்சி ஒரு தன்னுடைய காலத்தையும் தாண்டி சோபிக்கணும் அப்படின்னா அந்த கட்சிக்கு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இருக்கணுமா?
ம்.
இப்ப திமுக உருவாக்கின போது அண்ணா எப்படி உருவாக்குனாரு? கீழ இருந்து பேஸ்மெண்ட் போட்டு ஒவ்வொரு கல்லா மேல ஏத்தி கட்டினாரு. எம்ஜிஆர் அதுல பாதியை பிரிச்சுட்டு வந்து அதிமுக கொண்டு வந்தாரு. ஆனா நீங்க சொல்லக்கூடிய கமலோ வேறு சிலரோ எப்படி அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க? தனக்கு ஒரு ஃபேம் இருக்கு, ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. அதுவும் கமலோட ரசிகர் கூட்டம் வரும்போது எப்படி இருந்தாங்க? பிபி மாத்திரை சுகர் மாத்திரையும் பாக்கெட்ல வச்சுட்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கிறதுக்கும் ஒரு செட் ஆஃப் ரசிகர்கள் ரசிகர்களா மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு கிராஸ் ரூட் லெவல்ல இறங்கி அவங்கள ஃபில்டர் பண்ணி எடுத்து அவங்களுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் ட்ரெயின் பண்ணி அவங்கள போய் மக்களை சந்திக்க சொல்லி, மக்களை சந்திக்கும் போது ஒரு பிரச்சனை வந்தா பின்னாடி நின்னு அவங்களுக்காக ஆளும் கட்சி எதிர்த்து வாய்ஸ் அவுட் பண்ணி நான் இருக்கிறேன்ற நம்பிக்கை கொடுத்து பண்றது இருக்கு இல்லைங்களா? இது ஒரு ப்ராப்பரான ஒரு கட்சியோடைய ஃபவுண்டேஷனல் செட்டப்ஸ். இது இந்த கட்சி 26 எலெக்ஷன் மட்டும் இல்ல, அதை தாண்டி பல எலெக்ஷனுக்கு விஜய் நிக்க போறாரு. அதை தாண்டி இந்த கட்சி விஜயும் தாண்டி நூற்றாண்டு கடந்த கட்சியா இது வளரணும்ன்ற ஒரு நிலைப்பாட்டுல அவங்க வளர்க்குறாங்க. சோ நீங்க கமலையும் விஜயும் கம்பேர் பண்ண முடியாது. எப்படியாவது கமலை வந்து ஒரு செட் பண்ணி இவ்வளவுதான் ஒரு நடிகர் வந்தான்றதை காமிக்கிறதுக்காக தான் திமுக இந்த சீட்டை கொடுக்குறாங்க கமலுக்கு.
ம்.
கடைசியில எங்க கிட்ட தான் வந்து நிப்பீங்க அப்படின்றத காட்டுறதுக்கு. இதே நிலைப்பாடு தான் தாவேக்காக்குன்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான் கமலுக்கு நடந்த எல்லாத்தையும் தாவேக்காக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி நடத்திட்டு இருக்கிறாங்க. makkal needhi maiam 19 கூட்டணி அமைக்க முடியல, 21 கூட்டணி அமைக்க முடியல, தோக்குறாங்க. கமலாலே எம்எல்ஏ ஆக முடியல. அதுக்கப்புறம் அந்த கட்சியில இருந்த துணைத் தலைவர் எல்லாம் திமுக போய் சேர்றாங்க. அந்த கட்சியில இருந்த சோசியல் மீடியா ஃபெமிலியரான அந்த கேர்ள்ஸ் பத்மபிரியா போன்றவங்க திமுக போய் சேர்ந்து ஒரு 2 நாள் அங்க கிமிக் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஆளை காணும். என்னைக்கோ ஒரு நாள் அத்திபுத்தமா டிவி டிபேட்ல வராங்க. இதே விஷயத்தை தாவேக்காக்கு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி எலெக்ஷனை தாண்டிட்டா இதை காட்ட முடியாது. ஏன்னா எலெக்ஷன்ல தவெக ஒரு பெரிய நம்பர் வாங்கிடுச்சுன்னா makkal needhi maiam தவெக ஒன்னும் சொல்ல முடியாது. சோ மக்கள் நீதி மய்யத்துக்கு 21 எலெக்ஷனுக்கு அப்புறம் நடந்ததை தாவேக்காக்கு 26 எலெக்ஷனுக்கு முன்னாடியே நடத்தி இங்க வந்து ஒரு வைஷ்ணவி கிரியேட் பண்றது.
ம்.
இங்க வந்து அதே மாதிரி சில பேருக்கு போறாங்கன்னு சொல்லி ஒரு போஸ்டிங்லயே இல்லாத ஒரு வெறும் தொண்டரை எதுக்கு இவ்வளவு போக்கஸ் பண்ணி அந்த பிள்ளைய கட்சி விட்டு நீ வர வச்சு அவங்க அம்மாவையும் திமுக அமிச்சு 2 பேரையும் அங்க காமிச்சு திரும்ப அவங்க வெளில வரும்போது அதை கவர் பண்ணி செந்தில் பாலாஜி முன்னிலையில ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி அந்த பிள்ளைய சேர்த்து திரும்ப அந்த பிள்ளைய கொண்டு வந்து இந்த கட்சியில வச்சு இங்க ஒரு ஆளாக்குறதுன்னா என்னன்னா, இந்த பிள்ளைய பத்மபிரியா ஈக்குவேட் பண்ணி ஒரு செக்மெண்ட், இது ஒரு அசைன்மெண்ட் ஆஃப் திமுக.
ம்.
இது போலத்தான் makkal needhi maiam மாதிரி தவெக செயல்படுது. 26க்கு அப்புறம் விஜயும் வந்து இங்க நிக்க போறாருன்ற ஒரு நரேட்டிவ், ஒரு ஃபேக் நரேட்டிவ் செட் பண்றதுக்கு தான் இது எல்லாம் நடக்குது. கமல் அங்க போய் நின்னது அவருடைய இயலாமை, திமுக அவருக்கு அந்த இடம் கொடுத்தது விஜய் மேல இருக்கிற வன்மம். இவ்வளவுதான். இங்க இவங்க யாரும் எதுவும் பண்ண போறது இல்ல. இதுல அதிகபட்சம் நமக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் என்னன்னா, இவர் ராஜ்யசபாக்கு போனார்னா இவரும் நிர்மலா சீதாராமன் மேடமும் எப்படி பேசிக்க போறாங்க அப்படின்றது மட்டும் தான் நான் வெயிட் பண்றேன். இதுல வேற எதுவும் நடக்காது.
அதே மாதிரி சார் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய பார்த்து திமுக பயப்படுது அப்படிங்கறத சொல்லிட்டே இருக்கீங்க. ஏன் பயப்படுறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? எதுக்கு பயப்படுறாங்க?
ஒண்ணும் இல்ல, அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வரணும் பண்ண போறாரு, அதுக்குதான் பயப்படுறாங்க. அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வரணுன்றதானே எண்ணம்.
ஓகே.
220 200 இதெல்லாம் எதுக்கு? அடுத்த வாட்டி ஆட்சிக்கு வர்றதுக்கு தான். எதுக்கு சின்னவர் முடிசூடா இளவரசனா வச்சு, கிட்டத்தட்ட முடிசூட்டின இளவரசனா வச்சு அவரை ஃபோர் ஃப்ரண்ட்ல கொண்டு போய் நிப்பாட்ட போறாங்கன்னு ஒரு பேச்சு வருது. இதெல்லாம் எதுக்கு? அந்த கட்சி, அந்த கார்பரேட் கம்பெனிய அடுத்த செட்டு எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு திரும்ப 5 வருஷம் ஆட்சி கட்டில ஏத்தத்துக்கு ஒரு முயற்சி.
ம்.
இதை செய்ய விடாம ஒருத்தர் வந்து நின்னாருன்னா அவரை பார்த்து பயப்படுவீங்களா மாட்டீங்களா? அவ்வளவுதான்.
பயப்படுற அளவுக்கு விஜய் என்ன பண்ணாரு அப்படின்னு கேக்குறாங்க.
என்ன பண்ணணும்னு கேக்குறேன். உங்களுக்கு என்ன பண்ணணும்? இந்த திமுகக்கு இவ்வளவு ஓட்டு இருக்குங்க, திமுக என்னென்ன பண்றீங்க? நான் வந்து திராவிட அரசியல்னு ஒரு கொள்கை எடுக்கிறீங்க, திராவிடத்துல சில தலைவர்கள் வச்சிருக்கீங்க, அவங்க எல்லாரும் விஜய்க்கு தலைவரா இருக்காங்க. இத்தனை பர்சன்டேஜ் இளைஞர்கள் ஓட்டுன்னு ஒரு கதை சொன்னீங்க. இப்ப அந்த ஓட்டெல்லாம் தவெக பிரிச்சு எடுக்குது.
ம்.
மைனாரிட்டிஸ்க்கு திமுக தான் ஒரே காவலர் அப்படின்னு ஒரு செட்டப் பண்ணீங்க, அந்த ஓட்டையும் தவெக பிரிச்சு எடுக்குது. தமிழகத்தின் பெண்களுக்கு நாங்க வந்து பஸ்ல ஃப்ரீ கொடுத்துட்டோம், மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டோம், எங்களுக்கு தான் ஓட்டு போடுன்றீங்க. இது எதுவுமே கொடுக்காம எங்க வீட்டு பிள்ளைன்னு நினைச்சு விஜய்க்கு எல்லாரும் ஓட்டு போடுறாங்க. இப்ப திமுக தன்னுடைய ஓட் பேங்க்ஸா நினைச்சிட்டு இருக்கிற எல்லா பாக்கெட்ஸ்ல இருந்தும் ஒரு பெரும் பகுதியை தவெக வந்து எடுத்துக்கிட்டு போய் கேபிட்டலைஸ் பண்ண ஆரம்பிச்சா திமுக அந்த ஓட்டு போக போறது இல்ல.
அந்த ஓட்டு அவங்களுக்கு போனா அவங்க ஜெயிக்க போறது இல்ல. தவெக ஜெயிச்சோ இல்ல வேற யாரும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு பெரிய கேட்டலிஸ்டோ ஃபங்க்ஷன் ஆனா இதுக்கு திமுக பயப்படணும் தானேங்க. இதுக்கு பயப்படக்கூடாம இருக்கணும்னு சொல்றீங்களா? பயப்படணும் தானே. அதுக்கு தான் பயப்படுறாங்க நாங்க சொல்றோம். ஏன்னா இது நடக்குது, இது நடக்க போகுது, அவ்வளவுதான்.
ம். இப்போ அதிமுக பாத்துட்டீங்கன்னா அவங்க வந்து தேமுதிகவுக்கு சீட் கொடுப்பாங்களா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை தேமுதிகவுக்கு சீட் கொடுக்கல அப்படின்னா தேமுதிக தவெக கூட்டணி அமைஞ்சா எப்படி இருக்கும்? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படி அமைஞ்சா?
இல்ல, ஆக்சுவலி தேமுதிகக்கு இன்னைக்கு பெருசா ஒரு ஓட் பேங்க் இருக்கிறதா நான் பார்க்கல பர்சனலா. ஆனா வந்து தேமுதிக வந்து எனக்கு அஇஅதிமுக அவங்களுக்கு சீட் ராஜ்யசபா சீட் கொடுக்க மாட்டாங்கன்றதான் என்னுடைய நம்பிக்கை.
ஓகே.
அவங்க முடிஞ்ச அளவுக்கு அது அதிமுகக்குள்ளேயே ஹோல்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா பாஜக மாதிரி ஒரு மத்தியில் ஆளுங்கட்சி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஓட்டு ரொம்ப வேல்யூபிளான ஒரு ஓட்டு, ராஜ்யசபா ஓட்டு.
ம். ம்.
ஸோ அதை வந்து அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டாங்க. வேணும்னா நம்ம எம்எல்ஏ எலெக்ஷன்ல வேற ஏதாவது பெட்டர் சீட் ஷேரிங் பண்ணிக்கலாம், அப்படி ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் டேட்டாக்கு தான் வருவாங்க. ஏன்னா அப்படி ஒரு அக்ரிமெண்ட் இல்லைன்னு வேற சொல்லிட்டாரு எடப்பாடியார், கொடுக்க வாய்ப்பு இல்லை. அப்படி கொடுக்காத பட்சத்தில் திமுக கூட எப்பயுமே தேமுதிக இணக்கம் இல்லை.
ம்.
அஇஅதிமுக கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் அஇஅதிமுக இருக்கக்கூடிய, ஐ மீன் தேமுதிக இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு தாவேக்காவா தான் இருக்கும். இது தேமுதிகவோட நிலை.
ஆ. ம்.
தாவேக்காவை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் விஜய்க்கு பண்ண ஒரு விஷயத்த, அந்த நன்றி கடனை செலுத்துறதுக்கு விஜய் காத்துக்கிட்டு இருக்காரு. மோர் ஓவர் விஜயகாந்த்ன்றவர் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு பெரிய ஒரு அரசியல் பின்புலம் இல்லாம, எந்த ஒரு ஊழல் மூட்டை இல்லாம நிஜமாவே ஒரு மாற்றத்துக்கு தமிழகத்துக்கு திமுக அதிமுக இல்லாத ஒரு தமிழகத்துக்கு வழிவகுக்கணும்னு வந்தாரு.
ஓகே.
பெரிய அளவுல வளர்ந்தும் செஞ்சாரு. ஆனா அவருடைய உடல்நிலை காலநிலைகள் சரியா சப்போர்ட் பண்ணாதால அவரால் அதை சாதிக்க முடியல.
ம்.
விஜயகாந்த் எந்த இடத்துல விட்டாரோ அந்த இடத்துல விஜய் தொடங்குறாருன்னு தான் நான் பாக்குறேன். அதை தான் சிம்பாலிக்கா அந்த கோட் படத்துல கூட அந்த ஃபேஸ் மாஸ்க் வச்சு சொல்லியிருப்பாங்க.
ம்.
சோ விஜயகாந்த் விட்ட இடத்துல வந்து விஜய் தொடர்றாரு அப்படின்னும் போது ஆப்வியஸ்லி தேமுதிகவையோ அவங்க பிள்ளைகளையோ வந்து அரவணைக்க வேண்டியதோ இல்ல அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் விஷயம் கொடுக்கறது விஜய் தன்னோட கடமையா பார்க்கலாம், தாராளமா அதை செய்யலாம்.
ஓகே.
ஒரு ஓட்டு அவங்க மூலமா ஒரு லாபம் இல்லாம இது ஒரு கடமையா? ஏன்னா தேமுதிக மேல எந்த பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இல்ல இல்லையா, அவங்களை அரவணைக்கிறது எந்த தவறும் இல்ல.
ம்.
தாவேக்காவோட கொள்கையிலும் திராவிடமும் இருக்கு, தமிழ் தேசியமும் இருக்கு. ஆப்வியஸ்லி அவங்களை அவங்க அரவணைக்கலாம். மேபி அது ஒரு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். இந்த சில இடங்கள்ல சில எட்ஜு கொடுக்கும் இல்லைங்களா, அந்த எட்ஜு தேமுதிகவோட ஓட் பர்சன்டேஜ் அவங்க கிட்ட இருக்க 2-3% ஓட்டு உள்ள வரலாம். இதை தாண்டி ஸ்விங் ஓட்ஸ் இதுக்கு சப்போர்ட் பண்ணும். விஜயகாந்தின் முகமா விஜய் வரும்போது அந்த ஸ்விங் ஓட்ஸ் இதுக்கு சப்போர்ட் பண்ணு நினைக்கிறேன். அதுக்காக அது பெருசா ஒர்க் பண்ணும்.
ஓகே.